வாய் மணியத்திக்கு நம்ம நம்ம வந்து ஒருத்தி கூட காணோம். என் குடும்பத்தையெல்லாம் கெடுக்கலைன்னா தூக்கமே வரமாட்டேங்குது.
ஏக்கா ஏக்கா, என்ன பண்றீங்க?
வாமா சர்ஸு, நீ தான் எப்போ வருவியோன்னு காத்துட்டு இருந்தேன்.
என்னக்கா விஷயம் சொல்லுக்கா.
உங்கள் வீட்டுக்காரு இருக்கிறாரு, வீட்டுக்காரு ஒரு பொம்பளை கூட பேசின்னு இருந்தாருடி, நெருக்கமாக இருந்தாருடி. பார்த்து உஷாராக இருந்துக்கோ, அப்புறம் வாயில் வயிற்றுல வச்சுக்கினா வானா வராது, இப்பே சொல்லிவிட்டேன். சரி நான் வரேன்டி.
வீட்டுக்காரு ஒருத்தரா கூட பேசிட்டு இருந்தாரா? அவன் செத்தாலும் இனி அந்த மனுஷனா கூட நான் பேசவே மாட்டேன். அவன் யாரோ இனி நான் யாரோ.
கண்ணு அஸ்வினி, சர்ச்சுக்கு போகிறேன் சர்ச்சுக்கு போகிறேன்னு சொல்கிற, அங்கே என்னத்தான் சொல்கிறாங்க?
அம்மா, நான் அங்கே போன பிறகுதாம்மா எனக்கு மனசில் சமாதானமாக இருக்கு. தவறான எண்ணம் எல்லாம் இப்போ இல்லைம்மா. ஏசப்பா எப்பவுமே நம்மளை பார்க்குறாருன்னு அங்கே பாஸ்டர் சொன்னாருமா. அதனால நாம் தவறான காரியமோ மற்றவங்க வாழ்க்கையிலையோ விளையாடினா நரகம் தான் நமக்குன்னு சொன்னாருமா. இது ஏன் உன்கிட்ட சொல்கிறேன்னா, நீ அதையே தொழிலாக வச்சிருக்கிற. அதான் இப்போவாச்சும் நீ மாறலன்னு வச்சுக்கியே, உனக்கும் நரகம்தான். சரி, நான் போகிறேம்மா.
ஐயோயோ, என்ன இப்படி சொல்கிறாளே? இதோ இப்போவே போகிறேன். நான் பிரித்த குடும்பத்தையெல்லாம் ஒன்று சேர்க்குறேன். பிரித்து நமக்கு ஒன்று சேர்க்க தெரியாதா என்ன?